எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. வாங்க இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கலான்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க, இன்றைக்கி வந்து சைவ ஈரல் தாங்க நம்ம பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப சூப்பராக அருமையாக டேஸ்டியாக ஒரு பச்சை பயிரையும் நம்ம முட்டையும் வச்சு தான் ஒரு சைவ ஈரல் வந்து நம்ம பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், நான் வந்து ஒரு கப்பு வந்து ஊற வச்ச பச்சை பயிறு எடுத்திருக்கேன். நல்லா ஊறின பச்சை பயிறு, நல்லா 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஊறின பச்சை பயிறு முளை கட்டுறதுக்காண்டி வச்சுருந்தேன். முளை கட்டுறதுக்கு முன்னால் ஸ்டேஜ்லேயே கொஞ்சம் எடுத்துட்டேன். முளை கட்டி போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டும் சத்தும் அதிகமாக வந்து நமக்கு கிடச்சிருக்கும். இன்னும் இப்போ தான் முளை விட்டு வருது, அதுக்கு முன்னாலே நம்ம வந்து எடுத்தாச்சு. நல்லா ஒரு 200 கிராம்லேருந்து ஒரு 1/4 கிலோ பச்சை பயிறு நான் வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்க, ஒரு 3 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன கல்பாசி, சின்ன துண்டு பட்டை, அன்னாச்சி பூ சின்னதாக 2, அதில் மிளகு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன், சீரகம் வந்து அரை ஸ்பூன், 2 பச்சை மிளகா. இந்த மாதிரி அரைச்சி செய்யும் போது தான் அந்த ஈரலுக்குள்ளேயே அந்த டேஸ்ட்டெல்லாம் போய் ரொம்ப அதிகப்படியான டேஸ்ட்டும் சத்தும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அந்த ஈரல் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஒரு நான்வெஜ் மாதிரியே இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன். இப்போ இதை நம்ம வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம இதில் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது, சும்மா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஏன்னா இதில் நம்ம வந்து முட்டை கொத்தி ஊற்றிட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். இப்போ வந்து நம்ம கொர கொரப்பாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, நம்ம தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வந்து முட்டையை சேர்க்கணும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து முட்டையை சேர்க்கணும். எவ்வளோ சூப்பராக அரைச்சி வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு கெட்டி பதமாக நம்ம வந்து தண்ணி சேர்க்க கிடையாது. நம்ம இதிலே வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 5 முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, நம்ம தண்ணியே சேர்க்காம முதல்ல அரைச்சோம். ரெண்டாவது நம்ம முட்டை மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கோம்.
பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. தண்ணி மட்டும் ஊற்றிடவே கூடாது, ஏன்னா நம்ம முட்டை சேர்க்குறனால அப்புறம் வந்து அந்த நமக்கு அந்த ஈரல் வந்து ரொம்ப கெட்டியாக வந்து ஆகாது. நல்லா ஒரு நமக்கு வந்து பீஸ் வந்து நல்லா வரணும், லூஸாக இல்லாமல் இருக்கணும். நம்ம அந்த முட்டையோட ஈரப்பதத்தில் தான் வந்து இதை வந்து நம்ம வந்து இந்த பச்சை பயிரை வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வரணும். அவ்வளோதான், அரைக்கிற வேலை முடிஞ்சிச்சு. வாங்க, இப்போ நம்ம வந்து இந்த ஈரலுக்கு வந்து நம்ம வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம், இட்லி பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதில் இட்லி தட்டை வந்து கவுத்தி போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கரெக்டாக உட்காரும். நம்ம போடுற நம்ம வைக்கிற கிண்ணம் வந்து கரெக்டாக உட்காரும். வாங்க, நம்ம வந்து ஒரு பிளேட் வச்சுட்டோம். இட்லி தட்டை வந்து நம்ம கவுத்தி போட்டுட்டோம். இப்போ நம்மகிட்ட வந்து இது போல் ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட வந்து கேக் பேன் பேக் பண்ணுற இது இருந்தாலும் போல், இது கேக் பேக் பண்ணுறது தான். அலுமினியத்தில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இருந்தாலும் சரி, உங்ககிட்ட ஒரு டப்பா, நம்ம ஸ்கூலுக்குலாம் பசங்களுக்கு ஆஃபீஸ்க்குலாம் லஞ்ச் கட்டுவோம்ல, அந்த மாதிரி டப்பா இருந்தாலும் சரி, அது மாதிரி இதில் வச்சு நீங்கள் வந்து ஊற்றி நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து மூடி போட்டு பார்க்குறேன், கரெக்டாக செட் ஆகுதான்னு பார்த்துட்டு இல்லைனா வேறு கிண்ணம் மாற்றிக்கலாம். செட் ஆயிடுச்சு, அதனால் நம்ம இதிலே போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஈரல் வேக வைக்கிறதுக்கு நம்ம ஒரு பேக் பண்ணுற நம்ம ஒரு இது கிண்ணம் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஈரலுக்கு வந்து நம்ம அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. கடைசியாக நம்ம இதில் வந்து சேர்க்க வேண்டியது உப்பு பார்த்துக்கணும். உப்பு கரெக்டாக இருக்குது. இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். வாங்க, இப்போ இந்த பேக் பண்ணுற டப்பாலாம் நம்ம அதை ஊற்றிக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான். நம்ம இட்லி குண்டா மூடி போட்டு நம்ம மூடிட்டோம். ஈரல் வந்து நல்லா வெந்து வரணும். இந்த மாதிரி ஈரல் வந்து வயசு பிள்ளைங்களுக்கு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு, சுகர் பேஷண்ட்டுக்காரவங்களுக்கு, அப்புறம் சைவம் சாப்பிட்றவங்களுக்கு, அப்புறம் கார்த்திகை மாதம்லாம் சாப்பிட மாட்டாங்கல்ல, மார்கழி மாதமாக கார்த்திகை மாதம் கவுச்சி சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடணும்னு ஒரு டெம்ட் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஈரல் மாதிரி செஞ்சு நீங்கள் ஒரு கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்லாம், இல்லை சுக்கா மாதிரி பண்ணி சாப்பிட்லாம், இல்லை ஒரு குழம்பு மாதிரியும் பண்ணி சாப்பிட்லாம். இதை வேக வச்சுட்டு ஒரு புட்டு மாதிரி உதுத்துட்டு அந்த ஆட்டு ரத்தம்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்கள்ல, அந்த மாதிரி உதுத்து ஒரு புட்டு மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக, அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே சாப்பிடக்கூடியது தான். சைவம் சாப்பிட்றவங்க, அசைவம் சாப்பிட்றவங்க எல்லாரும் சாப்பிடக்கூடிய ஒரு ஃபுட்டு தான். வாங்க, இது நல்லா இப்போ வெந்து வரட்டும். வாங்க, நம்ம சைவ ஈரலுக்கு பச்சை பயிரையும் முட்டையும் நம்ம மிக்சிங் பண்ணி வேக வச்சுருந்தோம். வெந்துருச்சான்னு சொல்லி பார்க்கலாம். சூப்பராக வந்துருச்சுங்க. நம்ம இது போல் ஒரு சின்ன கத்தி விட்டு செக் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், எந்த ஒரு கத்தியில் எந்த ஒரு ஈரத்தன்மையுமே இல்லை. நல்லா வெந்துருச்சு. நல்லா அமுக்குனாலும் நல்லா கேக்கு மாதிரி நல்லா சூப்பராக ஸ்பாஞ்சியாக நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ ஏதோ ஒரு நைஃப் வச்சு நல்லா ரவுண்டாக எடுத்து கொடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா கேக் மாதிரி வரும். இப்போ நம்ம இதை அப்படியே கவுத்தி போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். வாங்க, நல்லா சூப்பராக கேக் மாதிரி வெந்து சூப்பராக வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். நல்லா கேக் மாதிரி நம்ம வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு ஈரல் பீஸ் மாதிரி நம்ம வந்து வெட்டி வெட்டி எடுக்கணும். இது போல் நம்ம ஒரு க்யூபாவும் நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன்னு பாருங்கள். நம்ம இவங்களை வந்து வறுக்கிறதுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 பீஸ் மட்டும் வறுக்கிறதுக்கு நல்லா இந்த மாதிரி எடுத்து நம்ம வந்து ஒரு மீன் மாதிரி வறுக்கிறதுக்கும் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஏன்னா நிறையா தான் இருக்குது. இது வந்து கிரேவிக்கு, இது வந்து கிரேவி பண்ணிக்கலாம், ஈரல் கிரேவி பண்ணிக்கலாம். இது வந்து ஈரலை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பன்னீர் வறுத்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஈரல் கிரேவிக்கு கொஞ்சம் வெட்டி வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், ஈரல் வறுவலும் செஞ்சிடலாம். நம்ம வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது மாதிரி பண்ணிடலாம். அதுக்கு நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு பாருங்கள், காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமனு, கொஞ்சோண்டு எண்ணெய். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த ஈரலில் வந்து நம்ம பிரட்டிக்கலாம். அந்த லெமனில் எண்ணெய் பட்டனால வழுக்குது, புளிய முடியல. நீங்கள் இதையே நீங்கள் வந்து சிக்கன் 65 மாதிரி கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் கடலை மாவு, சோள மாவு, அரிசி மாவு இதெல்லாம் போட்டு ஒரு முட்டையை லைட்டாக உடச்சி ஊற்றிட்டு நீங்கள் சின்ன சின்ன பீஸாக வெட்டி 65ஆகவும் பொரிக்கலாம். ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதம்லாம் வந்து கவுச்சி சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அந்த நான்வெஜ் சாப்பிட்ணுன்னு தோணும் பொழுதோ இல்லை வந்து நான்வெஜ் சுத்தமாக சாப்பிடாதவங்களோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி வந்து எடுத்துக்கும் பொழுது ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும்.
நமக்கு வந்து அதிலே நல்லா உப்பு காரெல்லாம் நல்லா பிடிச்சி சூப்பராக நமக்கு வந்து அந்த ஈரலும் நல்லா வெந்து இருக்குது. உள்ளேயும் நல்லா மசாலா நம்ம மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளேயும் நல்லா டேஸ்ட் ஏறி போயிருக்கும். இது வந்து மேல் பூச்சிக்காக தான் இந்த மசாலா நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் உள்ளக்கே நல்லா இருக்குது டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு முட்டையும் ஒரு பச்சை பயிர் முளை கட்டின பச்சை பயிரில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் பொழுது சாப்பாடு கூட எடுத்துக்க வேணாங்க. இதையே வந்து நல்லா எண்ணெய் இல்லாமையோ இல்லை உங்ககிட்ட அவன் இருந்தால் அதில் வச்சு நல்லா வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணிட்டோ, இல்லை நீங்கள் அவிச்சிட்டு அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். அவிச்சிட்டுக்கிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இல்லைன்னா இதுலேயே கொஞ்சம் சாலட் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இதை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு வெள்ளரிக்காய், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வெட்டி போட்டு லெமன் புழிஞ்சிட்டு நீங்கள் இதையே நீங்கள் வந்து ஒரு ரைஸ் மாதிரி ஒரு சாலட் மாதிரியும் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோ ஒரு சத்தான ஒரு வந்து ஒரு ஒரு பச்சை பயிறு முட்டையை வச்சு நம்ம வந்து சூப்பராக அருமையாக நம்ம வந்து ஒரு ஈரல் கிரேவியும் நம்ம வந்து ஈரல் வறுவலும் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். வாங்க அடுத்து நம்ம மற்றதை எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். கிரேவியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், ஈரலையும் எப்படி வறுக்கலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம ஈரல் வறுவல் பண்ணுறதுக்கு பாருங்கள், ஒரு தோசை தவா வச்சு அதில் லைட்டாக எண்ணெய் போட்டிருக்கோம், ரொம்ப போட கிடையாது. ஈரல் பொரியல் பண்ணுறதுக்கும் நம்ம பாருங்கள் சூப்பராக நம்ம வந்து கடாய் வச்சு எண்ணெயும் போட்டுட்டோம். எண்ணெய் வந்து சூடாகுது. தோசை தவா நல்லா சுற்றுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு ஈரலாக எடுத்து நம்ம வந்து பொரித்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுருக்கேன், சிம்மிலேயே வச்சு நல்லா பொரித்து எடுக்கணும். நல்லா நம்ம கருணக்கிழங்குலாம் வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. நல்லா ரெண்டு பக்கமும் எல்லாம் நல்லா செவந்து வரட்டும். இப்போ நம்ம அந்த பேன் வச்சுட்டோம் இல்லையா, அந்த எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ நம்ம அதையும் நம்ம தாளிச்சுக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு சின்ன பிரியாணி இலை, 2 கிராம்பு, அவ்வளோதான். நம்ம அதை சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்தாச்சு. நம்ம ஈரலை மெதுவாக பிரட்டி விடலாம். அதெல்லாம் உடையவே உடையாது, சூப்பராக இருக்குது, உடையாது, பயப்படாமல் நீங்கள் பிரட்டி விடலாம். நல்லா 4 பக்கமும் கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுக்கணும். அடுப்பை சிம் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நம்ம ஒரு ஈரலுக்கு ரெடி பண்ணி 2 in 1 ஆக்கிட்டோம். நல்லா செவந்து வரட்டும். நம்ம போட்ட பட்டை கிராம்பு ஏலக்காவும் நல்லா வெடித்து வருது. இப்போ நம்ம பொடியாக நறுக்குன்னா பெரிய வெங்காயம் 2 வச்சுருக்கிறேன், அந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா செவக்கட்டும். வாங்க, வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூனு. பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூனு.
அடுத்து ஒரு பெரிய தக்காளி வெட்டி வச்சுருக்க பொடிசா, அதை சேர்த்துக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு கீர்னை 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி. அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு. நான் காஷ்மீரி சில்லி போட்டதுனால, மிளகாத்தூள் போட்டதுனால நல்லா ரெட்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு 1/4 ஸ்பூன். நல்லா வெந்து வரட்டும். தக்காளி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வேகட்டும். வாங்க, நம்ம போட்ட மசாலாலாம் நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கிற ஈரலை சேர்த்துடலாம். மசாலா பிடிச்சி நல்லா வெந்து வரட்டும் கொஞ்ச நேரம். ஏன்னா அதெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அந்த மசாலாவோட டேஸ்ட் வந்து அந்த ஈரலுக்குள்ளே நல்லா போகணும். நல்லா நம்ம போட்ட மசாலா நல்லா பாருங்கள், நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. இந்த ஈரல் பாருங்கள் எந்த அளவுக்கு அப்சர்வ் ஆகி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஈரல் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அந்த ஈரல் கிரேவி, உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடலாம் இறக்கிறதுக்கு முன்னால். நீங்கள் ஆட்டு ஈரல் கொலை வாங்கி நீங்கள் செஞ்சீங்கன்னா, இந்த கல்லீரல், நுரையீரல் எல்லாம் மாங்காய் எல்லாமே வாங்கி செஞ்சீங்கன்னா எந்த அளவுக்கு இதே டேஸ்ட்டாக இருக்குமோ அதை விட அருமையான டேஸ்ட்லையும் சத்தும் அதிகமாக நமக்கு வந்து இந்த ஈரல் வந்து நமக்கு வந்து சைவ ஈரல் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி இது போல் சாப்பிடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப இந்த டேஸ்ட்டு பிடிக்கும். அதுவும் இந்த புரட்டாசி மாதம் நான்வெஜ் எடுத்துக்காத போது இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடும்போது, இந்த மாதிரி ஒரு மீன் வறுவல் மாதிரியும் இந்த மாதிரி ஒரு ஈரல் தொக்கு மாதிரியும் நம்ம வந்து செஞ்சு சாப்பிடும்போது நல்லா இதை சாதத்தில் போட்டு பிசைஞ்சிக்கிட்டு நம்ம இதை வந்து ஒரு சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.